12th chemistry, electrochemistry. இந்த வீடியோவிலே மின்வேதி சமானம் electro chemical equivalent பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த கேள்வி தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. மின்வேதி சமானம் வரையறு. Define electrochemical equivalent. மின் பகுப்பு கலன் மின்பகுளியில் நேர் மற்றும் எதிர் மின் வாய்களுக்கு இடையே ஒரு கூலும் மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது மின்வாயில் படிகின்ற பொருளினுடைய நிறை மின்வேதி சமானம் என வரையறுக்கப்படுகிறது. வரையறையை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மின்வேதி சமானம் என்பது ஒரு கூலும் மின்னூட்டத்தால் மின் முனையில் விடுவிக்கப்பட்ட பொருளின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. ஃபாரடே முதல் விதிப்படி M is equal to Z into Q. இங்கு Q என்பது கூலும். ஒரு கூலும் மின்னூட்டம் is equal to ஒரு ஆம்பியர் மின்னோட்டத்தை ஒரு வினாடி செலுத்துதல் ஆகும். எனவே Q வினுடைய மதிப்பான ஒன்றை இச்சமன்பாட்டில் பிரதியிட M is equal to Z கிடைக்கிறது. அதாவது ஒரு கூலும் மின்னூட்டத்தால் மின்வாயில் படிந்த அல்லது விடுவிக்கப்பட்ட பொருளினுடைய நிறை அந்த பொருளின் மின்வேதி சமானம் ஆகும். மின்வேதி சமானம் Z இன் அலகு gram, gram per coulomb, coulomb per gram, gram ampere. மின்வேதி சமானத்தின் அலகு சற்று முன் தான் பார்த்தோம். M is equal to Z into Q. இதை மாற்றி எழுத Z is equal to M by Q. M என்பது மின்வாயில் படிந்த பொருளினுடைய நிறை கிராமில், Q என்பது கூலும் மின்னூட்டம். எனவே மின்வேதி சமானத்தின் அலகு கிராம் பெர் கூலும் ஆகும். இந்த ஷார்ட் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளுகின்றேன் மாணவ செல்வங்களே. நன்றி.